பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவைநாளும் கடந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பெரியவா சரணம், பெரியவா போற்றி. மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் நம்முடைய உள்ளங்களை மகிழ்விக்கக்கூடிய காஞ்சி மகான் தொடரில் இன்றைய தினம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பெரியவாவை எப்படி சொல்லுவது? இந்த ஜகத்தை ஆண்டதால் ஜெகத்குரு என்பதா? வேதங்களை தலைக்கச் செய்ததால் வேதத்தின் வித்து என்பதா? பரம்பொருளாகவே நம் கண்ணுக்கு காட்சி தந்ததால் பரமாச்சாரியார் என்பதா? காமத்தை வளைத்ததால் காமகோடி என்பதா? இல்லை, குழந்தைகள் செல்லமாகச் சொல்லக்கூடிய உம்மாச்சி தாத்தா என்று சொல்வதா? எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் அத்தனை வார்த்தைகளுக்கும் தகுந்த ஒரு மா மனிதர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். ஒவ்வொரு பக்தரையும் எழுத்தண்ணி படித்தவர், முக்காலமும் உணர்ந்த ஞானி, பரபிரம்மம், சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரர். தன்னை நோக்கி வரக்கூடிய பக்தர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதை தன்னுடைய ஞானத்தால் அறிந்த ஞான வேள்வி மாமனிதர். மதுரை மீனாட்சி தலம் உங்களுக்கு தெரியும். மதுரையினாலே அது ஒரு தூங்கா நகரம். அங்கு எல்லாமே மகிழ்ச்சிக்குரியதுதான். மதுரையினுடைய தாளம்பு குங்குமம் மட்டுமல்ல, மதுரை மீனாட்சி அழகு, அங்கு இருக்கக்கூடிய கள்ளழகர் சிறப்பு, மதுரையினுடைய அந்த ராஜ கோபுரமும் அந்த அற்புதமான திருமலை நாயக்கருடைய அந்த மகாலும் நம்முடைய நெஞ்சத்தில் நிழலாக வந்து கொண்டிருக்கக்கூடிய இடம். மதுரையில் ஒரு முறை பெரியவா முகாமிட்டிருக்கிறார். மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பக்தர்கள் நாள்தோறும் பெரியவாவை தரிசிக்க வருகிறார்கள். ஒரு பெரியவா மீது பரம பக்தர், பக்தி கொண்டவர், அன்பர் பெரியவாவை சென்று பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதிகாலை பொழுது இல்லத்தில் செய்ய வேண்டிய நியமமான பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு கையில் கொஞ்சம் சிறுகாசோடு புறப்பட்டு பெரியவாவை தரிசிக்க வந்துவிட்டார். பணவசதி இல்லாத சாதாரண ஒரு மனிதர் பெரியவாரை கண்குளிர பார்த்து விட்டார். அங்கு நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்களை அனுபவித்தார். பெரியவருடைய பூஜைகளில் கலந்து கொண்டார். அங்கிருந்த மதிய உணவில் பங்கெடுத்தார். எல்லாம் முடிஞ்சது. திருப்பி சாயந்தரம் பெரியவாரை நமஸ்காரம் பண்ணார். ஆனால் அங்கேயே ஒரு ஓரமாக உட்காந்து மன வருத்தத்தோடு இருந்தார். ஏன்?
இவர் கிளம்புற நேரத்தில் இவருடைய அணுக்க நண்பர் ஒருத்தர் வந்தார். அவரையும் பெரியவரை பார்க்க கூட்டின்னு வரேன்னு கூட்டின்னு வந்துட்டார். 2 பேருமா பஸ்ஸுக்கு பையில இருந்த 10 ரூபாயை செலவு பண்ணிட்டாங்க. திரும்பி போகிறதுக்கு பணம் இல்லை. எல்லாரும் மகிழ்ச்சி, ஆனந்தம். ஏன் பெரியவாளை பார்த்துட்டோம், கருணை கடல் கருணாமூர்த்தியை எல்லாம் நமக்கு கிடைச்சதுன்னு சந்தோஷம். இவருக்கு மட்டும் திரும்பி போகிறதுக்கு பையில பணம் இல்லையே, கொஞ்சம் மன வருத்தம். இதை நண்பர்கிட்ட சொல்லவும் முடியல. பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே நடக்க தொடங்கி பேருந்து நிலையத்துக்கு நடந்திருக்காங்க. பின்னாடியிலேருந்து ஒரே ஒரு குரல், திரும்பி திரும்பி பார்க்குறார். யாரோ தன்னை கூப்பிடுற மாதிரி இருக்கார். 10 அடி நடக்கிறார். திரும்பி திரும்பி பார்க்குறார், யாரோ கூப்பிடுற மாதிரி 10 அடி நடக்கிறார். இவர் நடக்கும் அந்த குரலுக்கும் கடைசி ஒருத்தர் ஓடி வந்து நில்லுங்க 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 நில்லுங்க. பெரியவா அவங்கள வர சொல்றா. நீங்க தப்பா சொல்றீங்க, நான் இன்னைக்கு ஃபுல்லாக பெரியவாளோட தான் இருந்தேன், பரம சந்தோஷமா சேவிச்சுட்டேன், நான் பார்த்து கிளம்பி போறேன். எப்படி போறேன், எங்க போறேன், அதெல்லாம் தானே இவர் கேட்கணும். இவர் எதுவுமே கேட்கல. உங்களை தான் பெரியவா கூட்டின்னு வர சொன்னா. இல்லை, நான் இன்னைக்கு முழுக்க பெரியவாளோட தான் இருந்தேன், நான் புறப்படுறேன், என்னை நீங்கள் தப்பாக யாரையோ தேடி வந்தேன். நாராயணசாமி யாரு? நான் தான். அப்போ உங்களை தான் பெரியவா கூட்டின்னு வர சொன்னார். உள்ளே போனார். நெடுஞ்சாங்கடையாக பெரியவாட்ட விழுந்தா, நீ பெரிய குடும்பஸ்த, ரொம்ப சிரமப்படுற, நிறைய சுவாமி காரியம் பண்ணுற, எல்லாம் நல்லா பண்ணுற, உனக்கு ஏதாவது ஒரு அருட்பிரசாதம் செய்யணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன். இந்த தட்டில் வில்வம், பழம், குங்குமம், அட்சத பிரசாதம் இருக்குது. ஒரு 11 ரூபா பணம் வச்சுருக்கேன், உனக்கு கைக்கு உதவும், எடுத்துக்கோ. சப்த நாடியும் அடங்கி போச்சான். நான் மொத்த செலவு 8 ரூபா தான் கொண்டு வந்த 10 ரூபாவில் தான் 8 ரூபா 2 பேருக்கு 4 நாளைக்கு எடுத்தாச்சு. 2 ரூபாய்க்கு தான் இருந்தது, திரும்பி போகிறதுக்கு இல்லைன்னு தடுமாறின்றிருந்து பெரியவரை பார்த்த பிறகு ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, பரிபூர்ணமாக செல்ல வேண்டியவர் 10 ரூபாய் பணத்திற்கு துன்பப்பட்டதை முக்காலமும் உணர்ந்த ஞானி 11 ரூபா உனக்கு பணம் வச்சிருக்கேன் எடுத்துக்கோ, உனக்கு உதவும்னா, இதை விடவா கடவுளுடைய தரிசனம் நேரில் கிடைக்கணும். இப்படி நேரில் நின்று பேசும் தெய்வம் நம் பெரியவா. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.